மேசராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தினுடைய பலன்களை செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம். முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்கும்? அப்போ தொழிலை பற்றி பார்க்கணும் அப்படின்னா நம்ம பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம், மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக இருந்து இப்போ வக்கரமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ வக்ரம் அப்படின்னா என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போ பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருந்து உங்களுக்கு வேலையில தொழிலில் ஒரு பிரச்சனையோடு இருந்து கொண்டிருக்கிறீங்க, ஒரு மாதிரியான ஒரு தன்மை இருக்கு, ஒரு செட் ஆகலை, ஒரு மாதிரியான எதிர்ப்பு பகையோடு இருந்து கொண்டிருந்த மேசராசி என்பர்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் அந்த எதிர்ப்பு பகை நீங்கக்கூடிய தன்மை, உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை உருவாக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ஒரு வேலை, நல்ல வேலை கிடைக்கல, அதாவது கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களாக பார்த்து கொண்டிருக்கேன், ஆனால் ஒரு நல்ல வேலை அமையல, தன்னுடைய படிப்புக்கு தகுந்த வேலை அமையல, ஏதோ ஒரு வேலையில் இருக்கிற அப்படின்னு இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு நல்ல வேலை அமையக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். உங்களுடைய பாஸ், உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அப்போ உங்களுக்கு உண்டான ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஒரு மூன்று மாதங்களாகவே நான் பார்க்குறேன், எனக்கு ஒரு இடமாற்றம் வேணும், அதாவது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், அல்லது ஒரு பதவி ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணத்தை ஈட்டிடக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கு. ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஒரு சுப கிரகம் பார்க்குதல்லவா, ஒரு சுபத்தன்மை உங்களுக்கு உருவாக்க போகிறது. பத்தில் குரு பார்க்கும்போது ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றம், எந்த மாற்றம் வருதாலோ அதை கெட்டியாக பிடித்து கொள்வது இந்த மேசராசி என்பவர்களுக்கு உகந்தது அப்படின்னா ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். சரி, அடுத்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், தன்னுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்தை பார்க்கணும். இரண்டாம் இடத்தில் யார் உட்கார்ந்திருக்கார்? குரு உட்கார்ந்திருக்கார். அப்ப மேசராசி என்பவர்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் தனஸ்தானத்தில் இருப்பது, தனக்காரகனான குரு பகவானே அங்கே தனஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தனத்தில் எப்படி குறைவு வரும்? நிச்சயமாக கிடையாது. பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. சரி, அதே இரண்டாம் அதிபதி எங்க அமர்ந்திருக்கார்? இப்ப மூன்றாம் இடத்தில் இருக்கார் அல்லவா? இந்த ஜூலை ஏழாம் தேதி அன்று நான்காம் இடத்தில் வந்து அமர்கிறார். அப்போ சுக்கிரன் நான்காம் இடத்தில் அமர்ந்து அந்த இடம் பகை கொடுக்கக்கூடிய இடம் என்றாலும் மேசராசி என்பவர்களுக்கு நான்காம் இடத்தில் திக்பலம் அடையக்கூடிய தன்மை. அப்போ சுக்கிரனும் வலிமையாக இருக்கார். அப்ப தனம் சார்ந்த விஷயம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வதற்கு வழி கொடுக்கக்கூடிய தன்மை, உங்களுடைய வாக்கு பலிதமாகக்கூடிய தன்மை, உங்க பேச்சு அறிவால பிழைக்கக்கூடிய தன்மை. ஸோ ஏற்கனவே தன்னுடைய அறிவு மூலியமாகவோ தங்களுடைய பேச்சு மூலியமாகவோ செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் அதன் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ வாக்கு நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மைகள், குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை, குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை, இதை அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். சரி, சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய யோகம் இருக்கிறதா? அதாவது சுகஸ்தானம் அப்படின்னா என்ன? ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் நமக்கு இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது நான்காம் அதிபதி பார்க்கணும். அந்த நான்காம் அதிபதி யாரு? சந்திரன். அந்த சந்திரன் இந்த மாத தொடக்கத்தில் ஆறாம் இடம் என்கின்ற இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கார். அப்போ சந்திரன் மீது குரு பார்வை கிடைக்கிறது. அப்போ உங்க ராசி, அதாவது நான்காம் அதிபதி நன்றாக இருக்கார். அந்த நான்காம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து அமரப்போகிறார் அல்லவா இந்த ஜூலை ஏழாம் தேதி. அப்ப நான்காம் இடத்தில் சுக்கிரன் அமர்வது உங்களுக்கு யோகம் அல்லவா? ஏன்னா வீட்டுக்கு காரகனும் அதே சுக்கிரன் தான். நில அதாவது வீட்டுக்கு காரகன், வாகனத்துக்கு காரகன் அந்த சுக்கிரன். அப்போ அந்த அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கும்போது அந்த எண்ணத்தை ஈடேறக்கூடிய வகையில் இருக்கிறது. அப்போ ஒரு வீடு வாங்கணும் என்ற ஆசையில் இருப்பவர்கள், ஒரு புதிய வண்டி வாகனத்தை வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய தன்மை இருக்கு. தாய் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, தாயின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையும். சரி, அடுத்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய யோகம் இருக்கா? திருமணம் போன்ற சுப காரியங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த ஏழாம் இடத்தை பார்க்கணும். அந்த ஏழாம் இடத்தை அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் இந்த மாத தொடக்கத்திலே ஏழுக்குரியவன் தனக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அது சூரியனோட சேர்ந்திருக்கக்கூடிய நிகழ்வு உங்களுக்கு நல்லது. அந்த சூரியனுங்கிறது யார்? ஐந்துக்குரியவன் அல்லவா? அப்போ பூர்வ புண்ணியஸ்தானத்தோட சேர்ந்திருக்கக்கூடிய தன்மை நல்லது. அதுவும் பார்த்தீங்கன்னா குரு, அதாவது குரு என்ற கிரகம் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பது சாத்தியமாகக்கூடிய ஒன்று. அப்போ அவர் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா ரொம்ப நாளாக திருமணத்துக்காக நான் முயற்சி எடுத்துட்டு இருக்கேன், அதுக்கான அத்தனை வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன், கரெக்டாக செட் ஆகலை, தன்னுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி அமையலை, வந்து பார்க்குறாங்க செட் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி காலம் கடத்தி கொண்டு வந்திருந்த இந்த விஷயங்கள் எல்லாமே அத்தனை விதமான சுப காரியங்கள் இந்த மாதம் நடப்பதற்கு இந்த மேசராசி அன்பர்களுக்கு உகந்ததாக அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். சரி, அடுத்து வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் உபயோகமாக இருக்குமா அல்லது வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குமா இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த வெளிநாடு அப்படின்னாலே ராகு, அந்த வெளிநாட்டு காரகன் ராகு. அந்த ராகு எங்க உட்கார்ந்திருக்கார்? பனிரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப பனிரெண்டாம் இடத்துல போய் அந்த ராகு இருப்பது உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை அல்லது வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய தன்மை. தன்னுடைய ஊரை விட்டு, தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு, தன்னுடைய ஸ்டேட்டை விட்டு வெளியில போகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவது அந்த எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கல்லவா? அப்ப குருவினுடைய பார்வை பெற்று அந்த எட்டாம் இடத்தை அந்த வலுப்படுத்துறதுனால, எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறதுனால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள் அல்லது தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு வெளியில சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரே வார்த்தை சொல்லணும்னா, வேலை தன்னுடைய சொந்த ஊரில் தேடிக்கொண்டிருக்கிற அமையலைன்னா இப்போ அப்ளை பண்ணுங்க. வெளிநாடு, அதர் ஸ்டேட், அதர் டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணீங்கன்னா இம்மீடியட்டாக உங்களுக்கு வேலை கிடைக்குங்கிற தன்மை. அப்போ வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கக்கூடிய தன்மைகள், அந்நிய மதத்தினர் மூலியமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. சரி, உடல்நலம் சம்பந்தப்பட்ட தொந்தரவு நமக்கு உருவாக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்கணும். ஆறாம் அதிபதி யாரு? புதன் பகவான். அந்த புதன் பகவான் எங்க அமரப்போகிறார்? அதாவது இந்த மாதத்தினுடைய இறுதியில வந்து சிம்ம மனைக்கு வந்து அமரப்போகிறார். அதாவது பத்தொன்பதாம் தேதி வந்து அமருகிறார். ஆறுக்குரியவன் தனக்கு பனிரெண்டில் போய் மறைகிறார் அல்லவா? அப்ப ஆறுக்குரியவன் தனக்கு பனிரெண்டில் மறைந்து குருவினுடைய தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உடல்நல தொந்தரவு இருக்கு, ஏற்கனவே ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கு, சரியாக மாட்டேங்குது, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய இறுதியில் அது சரியாவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தேடி வரும். அதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அதுவும் யாருக்கு உடல்நல தொந்தரவு அதிகமாக வரும்னா இந்த மேசராசி என்பவர்களுக்கு இப்போ உங்களுக்கு புதன் திசை நடக்குதா அப்படின்னு பாருங்க, அல்லது புதன் புத்தி நடக்குதான்னு பாருங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உடல்நல தொந்தரவு வருவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். அப்போ நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தாய் சார்ந்த விஷயங்கள், அதாவது உங்களுடைய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார் அல்லவா? அப்ப தந்தையின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்கிறது. ஒரு சிலர் கேட்பீங்க, குழந்தை பேரு இதுல ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இது நாள் வரைக்கும் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருந்து அஞ்சாம் இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார் அல்லவா? அப்போ ஐந்தாம் இடத்துல சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? இப்ப சனி வக்ரமாகி விட்டார். அப்ப இதுவரைக்கும் தடையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப தடை விலகப் போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சூரியனும் தனக்கு பதினோராம் இடத்தில் இருப்பது நல்லது. அப்போ குழந்தை பேரு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குமான்னு கேட்டீங்கன்னா, படிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது புதன் பகவான். அந்த புதன் பகவான் நான்காம் இடத்திலே வந்து அமர்வதும், இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அஞ்சாம் இடத்தில் வந்து அமர்வதும், குரு பகவானும் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் இருப்பதும் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுக்க போவதில்லை. தான் என்ன ஆசைப்பட்டிருக்கீங்களோ, என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கிடைப்பதற்கும், அரசாங்க வேலைக்கு எழுதுகின்றவர்கள், அரசாங்கத்துக்காக முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுக்கு என்ன நினைக்கிறீர்களோ அரசாங்க வேலை கிடைப்பதற்கான அத்தனை விதையான சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது இந்த மாதம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நாம் சொல்லலாம்.